கேட்டார், என்ன செய்யலாம்னு கேட்டார், ஏன் பஞ்சம்னு கேட்டார். அப்ப சொன்னாங்க, மெடிக்கல் காலேஜ் கட்டும் போது ஒன்றிய அரசாங்கம் பணம் கொடுத்துச்சு, நான் தான் வாங்கிட்டு வந்தேன். அந்த பணம் வரும்போது இதற்கு வந்து தனியா மெடிக்கல் காலேஜுக்கு பணம் கொடுத்தாங்க, ஆஸ்பத்திரிக்கு பணம் கொடுத்தாங்க, எல்லாம் கொடுத்தாங்க, நானூறு கோடி. ஆனா இந்த ஆஸ்பத்திரிக்கு தண்ணி கொடுக்க வேண்டியது மாநில அரசாங்கத்துடைய பொறுப்பு, தண்ணிக்கு தனியா பணம் கொடுக்கல, அங்க தண்ணி இல்ல. அதனால உதகை மாநகர நகராட்சியிலிருந்து அத்தனை பேருக்கும் ஆயிரக்கணக்கான நோயாளிகள், ஆயிரக்கணக்கான மாணவர்கள், இத்தனை பேருக்கு தண்ணி குடிக்க வேண்டியிருக்கு, லாரியில தான் தண்ணி கொடுக்கிறோம், அதனால ஊட்டியில கொஞ்சம் பஞ்சம் வருது அப்படின்னு சொன்னாங்க. என்ன செய்யலாம் என்று கேட்டார்கள். இருபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு நாங்க ப்ரொபோசல் அனுப்பியிருக்கோம், இந்த வருஷம் நிதிநிலை இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு கலெக்டர் சொன்னாங்க. நாங்க தான் சொன்னோம், முபாரக்கோ ராமேஸ்வரம் எல்லாம் உட்காந்து சொன்னோம், மெடிக்கல் காலேஜுக்கு போய் தண்ணி இல்லைன்னா நாங்க கூட ஒரு ஒரு ரூபாய் தண்ணி மெதுவாக குடிச்சுக்கலாம், ஆறு டம்ளர் தண்ணி குடிக்கணும்னா நாலு டம்ளர் மாத்திக்கலாம், நோயாளிகள் தடுப்பீங்க, அதனால அந்த ஸ்கீம் எப்படியா கொடுத்துட்டா பரவாயில்லன்னு சொன்னோம் தலைவர்கிட்ட. உடனடியாக தொடர்பு கொண்டு நான் நிச்சயமாக அந்த இருபத்தைந்து கோடியை நீலகிரிக்கு தருகிறேன் என்று சொல்லிவிட்டு போனவர் இந்த பதினஞ்சு நாள்ல இன்னைக்கு உத்தரவு வந்துருச்சு, இருபத்தஞ்சு கோடி ரூபாய். அப்ப இதையெல்லாம் சொல்லி நாங்க ஓட்டு கேட்கலாம். ஆனா பிரச்சனை இந்த தலைமுறைக்காக அல்ல, இங்க வந்திருக்கிற உங்களுக்காக அல்ல, உங்களுடைய குழந்தைகளுக்காக கூட அல்ல. ஓரணியில் Tamilnadu என்பது நமக்கு பின்னால் வரப்போகிற சந்ததிகளுக்காகவும் இந்த நாடு ஓரணியில் திரள வேண்டும். இல்லை என்றாலும் திமுக வெற்றி பெறும், கூட்டணி கட்சிகள் வெற்றி பெறும். ஆனா இன்னைக்கு என்ன நிலவரம்? இன்றைக்கு Tamilnadu எப்படியெல்லாம் வஞ்சிக்கப்படுகிறது என்றால் மொழியால் வஞ்சிக்கப்படுகிறது, நாகரிகத்தால் வஞ்சிக்கப்படுகிறது, வளர்ச்சியால் வஞ்சிக்கப்படுகிறது. நமக்கு இருக்கிற கண்ணியம், நமக்கு இருக்கிற பெருமை எல்லாவற்றையும் சிதைக்க வேண்டும் என்கின்ற எண்ணுகின்ற ஒரு ஆட்சி ஒன்றிய ஆட்சி இன்றைக்கு மோடி தலைமையில இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், Tamilnadu வந்து தனியா இருக்குது, தனியா இருக்கு, அவர்களுக்கு என்று ஒரு தனி கோரிக்கை வைக்கிறாங்க, அதை எங்களால ஏத்துக்க முடியாதுன்னு மோடி amithsha சொல்றாங்க. Tamilnadu தனியா தான் இருக்கு. ஒட்டுமொத்த இந்தியாவுடைய வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி அரசாங்கம் வெளியிட்டது. ஐம்பத்தாறு இன்ச்சு இருக்கிற மோடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல நான் பிரதமரா வந்தேன், CONGRESS செய்யாத சாதனைகள் நான் செஞ்சேன், எல்லாம் நான் தான் பொறுப்பு, இவ்வளவு வளர்ச்சிக்கு நான் தான் பொறுப்புங்கிறார்ல. ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் அவங்களே ஒத்துக்கிட்டது. அரசாங்கம் ஒத்துக்கிட்டது இந்தியாவுடைய வளர்ச்சி ஒன்பது எட்டு புள்ளி ஆறு சதவீதம், மன்னிக்கணும், எட்டு புள்ளி ஆறு சதவீதம். ஆனா Tamilnadu டைய வளர்ச்சி எவ்வளவு தெரியுமா? ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம். இத்தனைக்கும் நமக்கு வர வேண்டிய பணம் வரல. உயர்கல்விக்கு தர வேண்டிய ரெண்டாயிரம் கோடி தர முடியாதுங்கிறாங்க. ஏன்னா நீ இந்தி படிக்கிறாங்க. முதலமைச்சர் தீர்மானம் போட்டார், நீ பணமே கொடுக்கலான்னு பரவாயில்ல, பிச்சை எடுத்தாவது பாத்திரத்தை எடுத்து போய் என் பிள்ளைங்களை நான் படிக்க வைப்பேன், ஆனா இந்திய விட்ட மாட்டேன்.
அதை விட ஒண்ணு சொன்னார், நாங்கள் டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் சொன்னார். சொல்ற தைரியம் யாருக்காச்சும் இருக்கா? நமக்கு வர வேண்டிய எந்த பணமும் கொடுக்கறது இல்ல. நம்ம இங்க இருந்து கொடுக்குற பணம் இருக்குல்ல, ஜிஎஸ்டி வரி. நீ ஹோட்டல்ல போய் ஒரு இட்லி சாப்பிட்டீங்கன்னா அந்த இட்லிக்கு பத்து பைசா போகுது ஜிஎஸ்டி வரி. பெண்கள் போய் சும்மா ஒரு பவுடர் வாங்கினீங்கன்னா அந்த பவுடருக்கு ரெண்டு காசு போகுது ஜிஎஸ்டி வரி. அப்ப நம்ம வளர்ந்த நாடு இவ்வளவு ஜிஎஸ்டி பணம் கட்டினா அவன் எங்க கொண்டு போய் கொடுக்குறான்னா, Tamilnadu ல ஏழ்மை இல்ல, பீகார்ல ஏழ்மை இருக்கு, எனவே அவர்களுக்கு கொடுக்கிறேன். அதை கூட ஒத்துக்கிட்டோம். பீகார்ல இருக்கணும் நம்ம சகோதரன் தான். இப்ப நானே எங்க வீட்டுல எட்டாவது பையன், நான் வந்து மந்திரி ஆயிட்டேன், நான் ஐம்பது நாட்டுக்கு போயிட்டு வந்துட்டேன், பெரிய கார்ல போறேன். எங்க அண்ணா ஒருத்தர் விவசாயி இருக்காரு, அவருக்கு நான் விவசாயத்துக்கு உதவி பண்ணிருக்கேன், அவரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். எங்க அப்பாவும் அம்மா அப்பா நீ மந்திரி ஆயிட்டப்பா, இந்த ஒரு பத்து ஏக்கர் உங்க கூட கொடுக்குறேன்பா அப்படின்னு சொன்னா ஒத்துக்கிறோம். அது சரி, எட்டு பேர் பிறந்தா ஒரு அண்ணனுக்கு பொழைச்சிக்கிட்டுன்னு சொல்றோம். அது மாதிரி எங்க பணத்தை எடுத்து கூட பீகாருக்கு தப்பு இல்ல. ஆனால் எங்களுக்கு வர வேண்டிய பணத்தை கூட கொடுக்காம, எங்களுடைய உரிமைகளை கூட ஒப்புக்கொள்ளாமல், எங்களுடைய பண்பாட்டை ஒப்புக்கொள்ளாமல், அதை விட கொடுமை Tamilnadu இப்படி இருக்கக்கூடாது என்பதற்காக தொகுதி மறுசீரமைப்பு கொண்டு வராங்க. இந்த பெண்கள்லாம் நல்லா தெரிஞ்சுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து குடும்ப கட்டுப்பாடை நம்ம தான் அமல்படுத்துறோம். இப்ப எங்க அப்பாவுக்கு, எங்க அப்பா அம்மாவுக்கு நான் எட்டாவது புள்ள. எனக்கு எத்தனை புள்ள தெரியுமா? ஒன்னே ஒண்ணு, ஒன்னே ஒண்ணு. ஏன்னா இப்ப நிறைய படிக்க வைக்கணும், பிள்ளைங்களுக்கு வந்து எல்லா வளர்ச்சியும் கொடுக்கணும். முன்ன மாதிரி எட்டு பிள்ளைய பத்தி எங்க வேணாலும் ஓட முடியாது. அந்த ஒரு பிள்ளைய கான்வென்ட்டுக்கு அனுப்பணும், அதை டாக்டர் ஆக்கணும், பெரிய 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 படிப்பு படிக்க வைக்கணும், நாகரிகமா வளர்க்கணும். இதெல்லாம் அப்போ குடும்ப கட்டுப்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து முதல்ல இரண்டே போதும்னு சொன்னாங்க, இப்ப ஒண்ணுன்னு வந்துட்டோம். இதை கடந்த நாற்பது ஆண்டு காலமாக ஐம்பது ஆண்டு காலமாக குடும்ப கட்டுப்பாட்டை நாம் கடைபிடித்து நம்ம வீட்டுக்கு ஒரு புள்ள ரெண்டு புள்ள ஆனதுனால நமக்கு மக்கள் தொகை குறைஞ்சு போச்சு. பீகார்ல இன்னமும் பத்து பிள்ளைங்க எட்டு பிள்ளைங்க படிக்காது, செங்கல் வேலை ஒண்ணு செய்யும், பிச்சை ஒண்ணு எடுக்கும், கவலைப்பட மாட்டான். ஏன்னா குழந்தை வந்து பகவான் கொடுத்ததுன்னு விட்டுருவான். அப்ப பத்து பன்னெண்டு போயிடுது. அப்ப மக்கள் தொகை அதிகமா இருக்கு. இப்ப அவர் என்ன பண்றாரு, மக்கள் தொகை அடிப்படையில் நாடாளுமன்றம், மக்கள் தொகை அடிப்படையில் சட்டமன்றம்ங்கிறார். அப்ப நமக்கு மக்கள் தொகை குறைஞ்சு போனதுனால இப்ப இருக்கிற முப்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்னு நாற்பத்தி ரெண்டு ஆகும். ஆனா எண்பது சீட்டு வச்சிருக்கிற பீகாருக்கு நூத்தி நாற்பது ஆகுது. ஏன்னா மக்கள் தொகை அதிகம். அப்ப மக்கள் தொகை அடிப்படையில் நான் எம்பி கொண்டுட்டு வருவேன்னு சொன்னா Tamilnadu இல்லாமலேயே, ஆந்திரா இல்லாமலேயே, கேரளா இல்லாமலேயே, இந்த தென் மாநிலங்கள் இல்லாமலேயே நாம தான் படிச்சு முன்னேறி குடும்ப கட்டுப்பாட்டுல இருக்கோம். நம்ம வீட்டுக்கு ஒரு புள்ள ரெண்டு புள்ள இருந்தாலும் படிக்க வச்சிருக்கிறோம். ஆனா அவர்கள் அதை பத்தி கவலைப்படுறதில்ல. எக்கச்சக்கமான குழந்தைகளை பெற்றுக்கொண்டு இன்றைக்கு அவருடைய தொகுதி எவ்வளவு ஆகுதுன்னா எண்பது நூத்தி நாற்பதாவது, நமக்கு முப்பத்தி ஒன்பது வெறும் நாற்பத்தி ரெண்டு ஆகுது. கேட்டா மக்கள் தொகைங்கிறான். அப்ப இத்தனை எம்பிக்களும் போனா இப்பவே நமக்கு எந்த உரிமையும் இல்ல.
இப்பவே நமக்கு வர வேண்டிய பணம் வரல. நீட்டு என்ன நீட்டு? நான் சயின்ஸ்ல படிச்சு சயின்ஸ் படிச்சு பிசிக்ஸ் படிச்சு டாக்டர் ஆகிறதுக்கு என்ன படிக்கணுமோ அதையெல்லாம் நான் பிளஸ் டூலயே படிச்சு தொண்ணூத்தி ஒன்பது மார்க் வாங்குறேன். அந்த மார்க்கை தூக்கி வச்சிடறான். இந்த மார்க் எனக்கு வேணான்றான். அப்புறம் என்ன மார்க்னா என்ட்ரன்ஸ் டெஸ்ட். என்ட்ரன்ஸ் என்ன தெரியுமா? இந்த ஆண்டு கிரிக்கெட்டில் அதிக ரன் எடுத்தது யார்? ஒன்னு முபாரக், ரெண்டு ராமச்சந்திரன், மூணு இளங்கோ அப்படின்னு போடுறான். இதை அவன் டிக் பண்ணுமா? இந்த டிக் பண்ணது தப்பானா மைனஸ் மார்க். ஏன்னா நான் ஊசி போடுறதுக்கும் அவன் விளையாடுறதுக்கு என்ன சம்பந்தம்? உலகத்திலேயே உயரமான மலை எது? எவரெஸ்ட். அது இது டிக் பண்ணு. இது கேட்டா பொது அறிவான். நான் என்ன கேக்குறேன், இப்ப நானே எட்டாவது பையன், எங்க அப்பா அம்மா படிக்கல, நான் இப்ப கான்வென்ட்ல நான் கான்வென்ட்ல படிக்கல, நான் உங்களை மாதிரி ஹைஸ்கூல்ல தான் படிச்சேன். ஹைஸ்கூல்ல படிச்ச நானே நான் பேசுற இங்கிலீஷே பார்லிமெண்ட் தாங்கல. இப்ப என் புள்ள லண்டன்ல படிக்குது, என்ன கிழிச்சு விட்டீங்க? நாங்களும் படிக்கலையா? அப்போ தாழ்த்தப்பட்டவனும் பிற்படுத்தப்பட்டவனும் மேல வர்றதை பிடிக்கல உங்களுக்கு. இந்த டிக் பண்றதெல்லாம் யார் செய்வா? பெரிய ஜாதியில பிறந்து பெரிய வசதியா இருக்கிறவங்க இந்த எல்லாம் போய் யாரு கிரிக்கெட் விளையாடுறா? இதெல்லாம் பாத்துக்கிட்டு இந்த என்ட்ரன்சஸ் வச்சாதான் உனக்கு எம்பிபிஎஸ்ங்கிறான். அப்போ இந்த என்ட்ரன்சஸுக்கும் எமரால்டருக்கு எனக்கும் வேலூர்ல எனக்கு பெரம்பலூர் இருக்கவங்க என்ன சம்பந்தம்? எதுவும் இல்ல. இந்த நீட் தேர்வு எங்களுக்கு வேண்டாம். இந்த நீட் தேர்வு இல்லாமல் Tamilnadu டில் எழுபத்தைந்து கல்லூரிகள் இருக்கிற மருத்துவ கல்லூரி, இந்த எழுபத்தி எழுபத்தஞ்சு மருத்துவ கல்லூரி படிச்சுட்டு வெளியே வந்தவன் இந்தியாவிலே டாப் டாக்டர், டாப் டாக்டர். இப்ப ஒண்ணு வேணாம், நேற்று பேப்பர் பார்த்திருப்பீங்க, டிஃபென்ஸ் மினிஸ்டரோட ஒய்ஃப் இங்க வந்து கங்காவில எலும்பு மூட்டுக்கு இந்தியாவினுடைய ராணுவ அமைச்சர் அவருடைய துணைவியார் எங்க தெரியுமா இருக்க? மூட்டு மூட்டுக்கு கங்கா. கங்கைக்கு போகல, கங்கைக்கு போகல. நீங்க இந்தியாவை காப்பாற்றக்கூடிய ராணுவ அமைச்சர் மனைவிக்கே எலும்ப மாத்திரம்னா அவனை இங்க தாண்டி வரீங்க. அப்புறம் என்ன எங்களுக்கு சொல்றீங்க? அப்புறம் என்ன எங்கள்கிட்ட தத்துவம் பேசுறீங்க, மெரிட் பேசுறீங்க? நான் பார்லிமெண்ட்ல சொன்னேன் மெரிட் my ஃபுட்னு. என்னடா மெரிட்? நாங்க நாங்க பக்கத்துல எஸ்சியோ பிசியோ என்ன மார்க் வாங்கணுமோ வாங்கி எம்பிபிஎஸ் படிச்சு எம்டி படிச்சு நாங்க தானே உலகத்துல பெரிய டாக்டரா இருக்கோம். ஆனா நீ என்ட்ரன்ஸ் வச்சதுக்கு பிறகு எங்க பிள்ளைங்க போக முடியலையே. அவள் போறா அதிகமா, அவள் பக்கத்துல இருக்கலாம் போறா. எனவே எங்களுக்கு நீட் வேண்டாம் என்று தீர்மானம் போட்டிருக்கோம் சட்டமன்றத்துல. ஒண்ணு நல்லா கவனிங்க, நாடாளுமன்றம் நீட் வேணுங்குது, சட்டமன்றம் நீட் வேணாங்குது. இந்த மாதிரி ஒரு கொடுமை எந்த நாட்டிலாவது பார்த்ததுண்டா? கேட்டா Tamilnadu தனியா இருக்கிறா, நாங்களா தனியா இருக்கோம், எங்களுக்கு தனியா விடுற நீ. அப்ப நமக்கு வர வேண்டிய பணம் வரல, எங்களுடைய தொகுதியை குறைக்கிற. அதையெல்லாம் தாண்டி உலகத்துல மூன்று நான்கு நாகரிகங்கள் தான் ஒரு ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையானது. நான் என்னதான் படிச்சிருந்தாலும் எங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு பெருமை இருந்தாலும், இப்ப நான் உள்ள நான் செத்து போயிடுவேன், ஒரு முப்பது இருபது வருஷம் முப்பது செத்து போட வச்சுங்க. ஆனா என் பேர பிள்ளைங்க வந்து எங்க தாத்தா ஒரு நாளைக்கு ஒரு காலத்துல நீலகிரியில எம்பியா இருந்தாருங்கிறது அந்த பிள்ளைக்கு பெருமை தானே. இந்த ஊர்ல நீலகிரிக்கு வந்து எங்கேயாச்சும் ஒரு கல்வெட்டை பார்த்து இது எங்க தாத்தா தான் அப்படின்னு சொன்னா அதுக்குள்ள பெருமை அதுக்கு உண்டா இல்லையா? அதையா நீ கெடுக்கிற?
உலகத்துல இருக்கிற மூணு நாலு நாகரிகத்துல, நாலஞ்சு நாகரிகத்துல உயர்ந்த பண்பாடு உள்ள நாகரிகம் தமிழ் மொழி தான். கீழடியில கிடைச்சிருக்கு. முதல்ல மொகஞ்சதாரோ ஹாரப்பாவில கிடைச்சது திராவிட நாகரிகம். நகரங்கள் இருந்தன, கழிப்பிட வசதி இருந்திருக்கு, வீட்டுக்குள்ளேயே எல்லா வசதி இருந்திருக்கு, வீதிகள்லாம் நேர் நேரா இருந்திருக்கு, நகரம் இருந்திருக்கு. அந்த நாகரிகம் தான் பழைய நாகரிகம், அது அழிஞ்சு போச்சு, அது திராவிட நாகரிகம் அப்படின்னு ரெண்டாயிரம் ஆண்டு காலமா சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இப்ப கீழடியில கிடைச்சிருக்க நாகரிகம் இருக்குல்ல, கோயிலே இல்லை அந்த ஊர்ல, கோயில் இல்ல, அழகழகான வீதிகள் உள்ள நகரமான வீடுகள். அந்த வீட்டுல கழிப்பறை இருக்கு, செம்பு இருக்கு, பானை இருக்கு, இறந்தவர்களை புதை புதைப்பதற்கு தனி இடுகாடு இருக்கு. அந்த இடுகாட்டுல ஒரு பாத்திரம், அந்த பாத்திரத்தை வச்சு அடக்கம் பண்ணிருக்கிறோம். அப்போ இவ்வளவு உயர்ந்த நாகரிகம் எங்களுக்கு இருந்திருக்கிறது. அது மட்டும் இல்ல, இப்போ ஒண்ணு கண்டுபிடிச்சார் தலைவர், இரும்பை எங்க இந்திய முத முதல்ல உலகத்துல பயன்படுத்திருக்காங்க என்றால் தமிழர்கள் தான் இரும்பை பயன்படுத்திய முதல் சமூகம். அதற்கு வயது ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள். இந்த வரலாறு வேறு எவனுக்கும் இல்லை. இந்த பெருமெல்லாம் எங்களுக்கு இருக்குன்னு அதுக்குன்னே ஒரு துறை இருக்கு, தொல்லியல் துறை. இந்தியாவிற்கு பெருமானம் உள்ள பொறுமை பெருமை சேர்க்கிற பழைய புராணங்களை, பழைய இதிகாசங்கள் இதிகாசங்களை அல்ல, புராணங்களை அல்ல, பழைய வரலாற்று தொன்மங்களை எடுத்து சொல்லி உலகத்துல போய் எங்க நாகரிகம் பழைய நாகரிகம், எங்க நாகரிகத்துல இலக்கியம் இருக்கு அப்படின்னு சொல்றதுக்குன்னே ஒரு துறை இருக்கு. அந்த துறை வடநாட்டில் இருக்கிற அங்கீகரிக்கிறான். ஆனா Tamilnadu ல இருந்து எங்க கீழடி இவ்வளவு பெரிய நாகரிகம் சொன்னா அதை ஆய்வு செய்ய அதிகாரியை மாத்துறான். உன் அறிக்கையை ஏத்துக்க முடியாதுங்கிறான். ஏனென்றால் தமிழ் நாகரிகம் என்று ஒன்று இல்லை, திராவிட நாகரிகம் என்று ஒன்று இல்லை, தமிழுக்குன்னு ஒரு சிறப்பே கிடையாது, எல்லாம் சமஸ்கிருதம். இப்படி சொல்றதுக்கு ஒரு ஆட்சி. அதுலதான் முதலமைச்சர் பதறி போகிறார். அவருக்கு என்ன, நாங்கள் இறந்து விடுவோம், அடுத்த தலைமுறை இறந்து விடும், ஆனால் Tamilnadu க்கு, தமிழ் இனத்திற்கு, மொழிக்கு, மானத்திற்கு சேர்க்கப்பட வேண்டிய பெருமையை, சேர்க்கப்பட வேண்டிய உயரத்தை இவர்கள் ஏன் குறைக்கிறார்கள்? என்ன காரணம்னா, நம்ம அளவுக்கு அவர் நாகரிகம் பொருந்தியவர் அல்ல. நம்முடைய மொழியோ பண்பாடோ நாகரிகமோ எவ்வளவு தொன்மையானது, எவ்வளவு பழமையானது, எவ்வளவு பெருமையானது என்பதை இணையாக அவர்களுக்கு இல்லாத காரணத்தால் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். அப்ப பணம் கொடுக்க மாட்டேங்கிறான், எம்பியை குறைச்சிட்டு நம்மள இல்லாமையே சட்டத்தை ஏற்றிடுவாங்க. உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு, அவனுக்கு எண்பதுன்னா, பீகாருக்கு எண்பது, குஜராத் குஜராத்துக்கு ஒரு நூத்தி நாற்பது, பீகாருக்கு ஒரு நூத்தி நாற்பதுன்னா மொத்த எண்ணிக்கை கூட்டினீங்கன்னா எட்நூத்தி எண்பது வருது. இந்த எட்நூத்தி எண்பது எம்பிக்களை வச்சுக்கிட்டு நீட்டு கொண்டு வந்த மாதிரி ஒரு சட்டம் கொண்டு வரான். இந்தி தான் இனிமேல் ஆட்சி மொழின்னு சொல்றான், இந்தி தான் இனிமேல் தேசிய மொழின்னு சொல்றான். என்ன ஆகும்? ஓட்டெடுப்பு விடுவாங்க. Tamilnadu இல்லாம, கேரளா இல்லாம, ஆந்திரா இல்லாம, கர்நாடகா இல்லாம வட மாநிலங்கள், இந்தி பேசுகிற மாநிலங்கள் ஓட்டு போட்டால் இந்தி உங்களுக்கு தேசிய மொழியாகிவிடும். இப்ப என்ன தெரியுமா உங்களுக்கு நிலைமை? பெரியார், அண்ணாவும் கலைஞரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இருந்து தொடர்ந்தாங்க இந்தி வரக்கூடாது. அதனுடைய விளைவு இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகள் ஆங்கிலம் படித்த காரணத்தினால் எல்லா நாடுகளிலும் இருக்கு. எந்த நாட்டுக்கு போனாலும் தமிழ் இருப்பான். ஏன்னா அவன் ஆங்கிலம் படிச்சுட்டான், இந்தி கிடையாது. அங்க ஆங்கிலம் இல்லாததுனால இங்க பானிபூரிக்கு வரான்.
ஆங்கிலம் இல்லாத காரணத்தினால் அவர்கள் இங்கே வருகிறார்கள். யாராச்சும் ஒரு ஆளை காட்டுங்க, பீகார்ல பத்து பேர் அவங்க கூலி வேலை செய்யறோம்னு காட்டுங்க. தமிழ்நாட்டுக்காரர்கள் கட்டட வேலைக்கு போறாங்களா எங்கேயாச்சும் பீகாருக்கு, குஜராத்துக்கு, மத்திய பிரதேசத்துக்கு? ஏன் இங்க வர்றாங்க? அங்க குறை சொல்லல. இங்கிலீஷ் படிக்காதன்னு சொல்றாரு amithsha. ஆங்கிலம் படித்த காரணத்தால் எங்களுடைய பிள்ளைகள் அமெரிக்காவில், லண்டனில், ஐரோப்பாவில் இருக்கிறது. ஆங்கிலம் படிக்காமல் இந்தியை மட்டுமே படித்த காரணத்தினால் உங்கள் பிள்ளைகள் இங்கே வந்து பானிபூரியும் செங்கலும் தச்சர் வேலையும் பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க. இது அவங்களுக்கு பொறாமையா இருக்கு. ஏன்டா தமிழ் அங்க வரமாட்டேங்கிறான், இந்த வேலைக்கெல்லாம் வரமாட்டேங்கிறான், அவன் மட்டும் ஃபாரின் போறானே, நல்லா இருக்கானே. அப்ப இந்தியை திணிக்க வேண்டும். இந்தியை திணிக்கணும்னா Tamilnadu தடையா இருக்கு. அப்ப எம்பியை குறை, எம்பியை அதிகப்படுத்து, சட்டம் கொண்டு வா, ஓட்டெடுப்பு கூடு, எல்லாம் மாறிடும். அப்ப இந்தியாவில் நாம் இருப்போம், ஆனால் இந்தியாவுடைய சட்டங்கள் எதுவும் நமக்கு பொருந்தாது, அவர்கள் ஆக்கிக் கொள்வார்கள். அப்ப பணம் வர மாட்டேங்குது, நம்மை அங்கீகரிக்க மறுக்கிறார்கள், நமக்கு இருக்கிற பரி உரிமை பறிபோகிறது, நம்முடைய கண்ணியம் பறிபோகிறது, எல்லாம் பறிபோகுது. இதை கேட்பதற்கு தென் மாநிலங்கள் மட்டுமல்ல, வட மாநிலத்தில் கூட யாரும் கிடையாது. இதை தட்டி கேட்கின்ற ஒற்றை மனிதனாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற மாமனிதர் இருக்கிறார். உங்களுக்கு மனப்பூர்வமா சொல்ற ஒரு ஆந்திரா எம்பி என்கிட்ட சொன்னார் நாடாளுமன்றத்தில், நானோ டி ஆர் பாலுவோ தயாநிதி மாறனோ கனிமொழியோ மோடியை கடுமையா விமர்சித்து பேசின, ஆங்கிலத்துல பேசினா நம்ம கூட்டணி கட்சி எம்பிக்கெல்லாம் அவங்க கை கை பிடிச்சி குலுக்குவாங்க, ராஜா பின்னி எடுத்துட்டீங்கம்மாங்க. நாங்க கேன்டீன் போறோம்ல, இல்லைன்னா ரெஸ்ட் ரூம் போறோம்ல, சிறுநீருக்கு, அப்பதான் ரகசியமா நாலு எம்பி வந்து கையை பிடிச்சி குலுக்கிட்டு பிச்சு எடுத்துட்டீங்க, படல எடுத்துட்டீங்கம்மா. என்னன்னா அவனுக்கே பிடிக்கல. ஏன்னா ஆந்திரா ஆனா கூட்டணி இருக்காங்களே, கூட்டணி சந்திரபாபு நாயுடு கூட்டணி இருக்காரு. அப்பெல்லாம் சொல்லிட்டு அவர் சொன்னாரு, உங்களுக்கு சிரிக்கிறதுக்காக சொல்லல, செந்தில் தீசிக்க சொல்லல, சீரியஸா சொல்றேன். நாங்க ஒரு காரணத்துக்காக இந்த அம்மா நீங்களோட கூட்டணி வச்சுட்டோம். இந்த மோடியோட மாநில மொழிகள் சீரழியுது, மாநிலத்துக்குன்னு எந்த உரிமையும் கிடையாது, ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே தேர்தல், ஒரே உணவு, எல்லாத்தையும் ஒற்றைன்னு சொல்றான். இதை தடுத்து நிறுத்துறதுக்கு யாராலும் முடியல. ஒவ்வொரு கிராமத்திலும் எல்லசாமின்னு ஒண்ணு இருக்கு எங்க ஊர்ல. கொடுவார் வச்சு இன்னைக்கு எல்லசாமி கிராமத்துக்கு போனீங்கன்னா அது என்ன ஐதீகம்னா, என்ன நம்பிக்கைன்னா, பே பேய் பிசாசு காத்தெல்லாம் உள்ள வராம காப்பாத்துறதுக்கு. அதுல எனக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, இந்தியாவை காப்பாத்துகின்ற ஒரே எல்லைச்சாமி உங்கள் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அப்ப இவ்வளவு ஆபத்தை வச்சுக்கிட்டு என்ன அதிமுக, நான் BJP, நான் உங்களுக்கு சொல்றேன், யாராவது உங்க அப்பா அம்மா ADMK இருந்தா இருந்து தொலைச்சிக்கிட்டோம், தப்பு இல்ல. ஆனால் ஓரணியில் Tamilnadu சொல்றமே, இது தேர்தலுக்கான அரசியல் அல்ல, ஓட்டுக்காக அல்ல. இதெல்லாம் இல்லாமையே முதலமைச்சராக வரக்கூடிய அளவுக்கு எல்லா திட்டங்களும் நிறைவேற்றிருக்கிறார். இந்த ஊர்ல தான் சொன்னாங்க, நீலகிரியில. இந்த நீலகிரிக்கு இருக்க சிறப்பு என்ன தெரியுமா? அதை சொல்ல மறந்துட்டு அப்படியே வேற எங்கேயும் போயிட்டேன். முதலமைச்சர் இங்க வந்தார்ல, வந்து தண்ணி கொடுத்தாருன்னு தாண்டி போயிட்டான் தாண்டி. ஆனா முதலமைச்சர் வந்தப்ப கார்ல இருந்தாங்க எல்லாம், முபாரக்கு ராமேஸ்வரம்ல இருந்தாங்க, நான் பின்னாடி இருந்தேன், நாங்க மூணு பேர் உட்காந்துருந்தோம். இந்த ஊருக்கு என்ன சிறப்புன்னா, நான் நான் என்னுடைய பிறப்பிடம் இதா இருந்தா கூட இந்த சிறப்பிடம் இந்த ஊருங்கிறதான் சொல்றேன்.
முதலமைச்சர் கார் நின்னா நீங்க பெரம்பலூர் வந்தாருனாக்கா ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க. ரெண்டாயிரம் பேர் பெரம்பலூர் தானே. தருமபுரிக்கு போனா தருமபுரிக்கு நிற்பாங்க, சிவகங்கைக்கு போனா சிவகங்கை தான் நிற்பாங்க. முதலமைச்சர் காரை மறிச்சுக்கிட்டு எனக்கு அதை கொடுங்க இதை கொடுங்க. இங்க என்ன பெருமையா இருந்தாலும் முதலமைச்சரை ஒரு ட்ரக்குன்னு ஒரு ஐநூறு பேர் நிறுத்தினாங்க வண்டியை. செல்ஃபி எடுத்துக்கிட்டேன். எந்த ஊருமா? நான் சிவகங்கைங்க. சரி, என்ன டூர் வந்தீங்களா? சரி, பார்த்து உடம்பு பார்த்துங்க அப்படியே சொல்லிட்டே போவாங்க. ஓ தருமபுரி. ஒரு அம்மா போட்டோ எடுத்துச்சு. நீங்க எந்த ஊருன்னு கேட்டாரு. ஏங்க நான் குளத்தூருங்க, உங்களுக்கு தான் ஓட்டு போட்டாங்க சொல்லிட்டு அடுத்த ஒரு இடத்துல ஒரு ஐநூறு பேர் நின்று மறிச்சாங்க. அதுல ஒரு நடுத்தர வயது பெண்மணி, முகப்பொலிவை பார்த்தா நல்லா ஒரு கஷ்டப்படாத குடும்பம், முகத்தை பார்த்தா தெரியும்ல, ஒரு கஷ்டப்படாத குடும்பம், வசதியா இருக்காங்க, உடையெல்லாம் நல்லா வசதியா தான் இருக்கு. அந்த அம்மா செல்ஃபி எடுத்து சொன்னாங்க, அரசியல்வாதிகளை எனக்கு பிடிக்காதுன்னாங்க. நான் பயந்துட்டேன். ஏன்னா முதலமைச்சரை நிறுத்தி அரசியல்வாதியை பிடிக்க, ஐயா எனக்கு முதலமைச்சரே பிடிக்காது, முதலமைச்சர் எந்த அரசியல்வாதியும் பிடிக்காது, அரசியல் கட்சி எனக்கு பிடிக்காது, ஆனா டிவி பார்ப்பேன், அதை வச்சு சொல்றேன், உங்க திட்டம் போய் சேராத ஒரு வீடு Tamilnadu டில் இருக்க வாய்ப்பே இல்லை. ஏதாவது ஒரு திட்டம் போயிருக்கும், ஒண்ணு ஒய்ஐபி, இல்லைன்னா தமிழ் புதவன், இல்லைன்னா உரிமை உரிமை தொகை, ஒண்ணுமே இல்லைன்னா விடியல் பயணம் ஏறி இறங்கிருப்பீங்க. இப்படி ஒரு முதலமைச்சரை நாங்கள் பார்த்ததில்லை. எனக்கு அரசியல் கட்சிக்கு சம்பந்தம் இல்லை அந்த அம்மா சொல்லுது. ஆக திட்டங்களால் உங்களை ஈர்க்க நாங்கள் வரவில்லை, நாங்கள் செய்திருக்கிற சேவைக்காக ஓட்டு போட நாங்கள் வரல, உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம் என்று உறுதிவாதத்துக்காக உத்தரவாதத்துக்காக நான் வரல. நாம் இறந்த பிறகும் இந்த தமிழ் சமுதாயம் வாழ வேண்டும். நமக்கு இருக்கிற பெருமையும் கண்ணியமையும் நமக்கு இருக்கிற தொன்மையும் நமக்கு இருக்கிற வரலாறும் அழிக்கப்படாமல் தமிழ் இனம் வாழ வேண்டும் என்று சொன்னால் அரசியலை மறந்து விடுவோம், ஜாதியை மறந்து விடுவோம், மதத்தை மறந்து விடுவோம். அதான் நமக்கு மதம் ரைட். போங்க, சர்ச்சைக்கு போறீங்க சர்ச்சைக்கு போங்க, பெருமாள் கோயில் போறோம் பெருமாள் கோயில் போங்க, புத்தர் கோயில் போறீங்க புத்தர் கோயில் போங்க. இப்ப என்ன மாதிரி கடவுள் இல்லைன்னா கம்முன்னு வீட்டுல இருங்க, ஒரு பிரச்சனை இல்ல. இவையெல்லாம் நம்மை சார்ந்தது. நான் கோயிலுக்கு போகாதவன், அதனால பணம் குறைஞ்சு போச்சா? நம்பிக்கை நமக்கு எடுக்கல. ஆனால் அதற்காக Tamilnadu டை விட்டுறக்கூடாது, அதற்காக Tamilnadu டை விட்டுடக்கூடாது. Tamilnadu டை விட்டு விடாமல் Tamilnadu டை விட்டு விடாமல் இப்ப என்ன இவ்வளவு பெரிய கொடூரம் செய்யற BJP ய சிவப்பு கம்பளம் வச்சு வரவேற்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அப்ப எடப்பாடி பழனிசாமி துரோகி. இன்னொரு நடிகர் இருக்கார், நாங்களும் மோடியை இருக்கிறோம், பாசிசத்தை எடுக்கிறோம், அவர் நடிகர் ஒரு கட்சி. இப்ப அவருக்கு என்ன ஆபத்து? நான் கேட்கிறேன், அவருக்கு என்ன ஆபத்து Tamilnadu டில்? இந்த நடிகர் வெளியே வந்தா என்ன ஆபத்து?
சொத்து பாதுகாப்பு, சொத்து பாதுகாப்பு.
குண்டு கும்பல் வரும், கையை பிடிப்பான் தானே, அவனை சொல்றானா? ஆனா இந்த நடிகருக்கு இசட் பிளஸ் பாதுகாப்பு, பத்து துப்பாக்கி, பத்து பீரங்கி. உன்னை யாரு என்ன சொன்னா சினிமாவை பார்த்து கை தட்டுறோம், மாமா வந்துட்டு போவேன். என்ன காரணம் என்றால் அது சூழ்ச்சி இருக்கு. இப்படிலாம் கொடுத்து நீ தனியா நின்னா சரியா வருமா, இல்ல எங்களோட நின்னா சரியா வருமா? எங்களுக்கு ஒரே நோக்கம், தமிழை அழிக்க வேண்டும், Tamilnadu டை அழிக்க வேண்டும், தமிழ் பண்பாட்டை அழிக்க வேண்டும், அதை காப்பாற்றுகின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை வீழ்த்த வேண்டும். இதுக்கு நாங்க என்ன சுத்தி விளையாட்டோம் விளையாடுவோம். நடிகரோடையும் போவோம், அவனோடையும்.
இந்த அயோக்கியத்தனம் நடக்கிறதுனால தான் நாங்க சொல்றோம், அரசியலை மறந்து விடுங்கள், மதத்தை மறந்து விடுங்கள், நாம் யார் என்பதை கூட மறந்து விடுங்கள். நம்ம அப்பா அம்மா ADMK இருந்துட்டு போகட்டும், நம்ம சகோதரன் BJP இருந்து தொலைச்சிட்டு போகட்டும், நம்ம தங்கச்சி நடிகர் இருக்கா இருந்து போகட்டும். ஆனால் மானமுள்ள தமிழர்களாகிய நாம் அரசியலை மறந்து மதத்தை கடந்து Tamilnadu ஐ காப்பாற்ற வேண்டும் என்றால் எல்லை சாமியா இருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற இந்த மகத்தான மனிதனுக்கு பின்னால் ஓரணியில் நிற்போம், Tamilnadu ஐ காப்பாற்றுவோம் என்று சொல்லி உங்களை எல்லாம் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.